வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு இராமநாதபுரத்தில் நிலை ஜன்னல் எல்லாமே வைக்கப்பட்டு முடிந்து விட்டது. தளவாசல் நிலை, சாதா நிலை ரெண்டு, நாலுக்கு மூணு ஜன்னல் நாலு, ரெண்டுக்கு மூணு ஜன்னல் ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு ஜன்னல் ஒன்று, எல்லாமே இன்றைக்கி வச்சு முடித்தாச்சு. நேற்றே வந்து எல்லாத்தையும் உடச்சி வச்சுருந்தோம். கிளாம்புக்கு, கழுந்துக்கு, ஜன்னலோட ஜன்னல் கழுந்து, நிலக்கழுந்து எல்லாமே நேற்றே உடச்சி வச்சுருந்தோம். இன்றைக்கி தலைவாசல் நிலையை தூக்கி வச்சுட்டு எல்லா உருப்படிகளையும் இன்றைக்கி வச்சு முடிச்சிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாமே பேக் பண்ணியாச்சு. கிளாம்பு வைக்கிற இடத்துல ஃபுல்லாகவே காங்கிரீட்டு தான் போட்டிருக்கிறோம். செங்கப்பொடி வச்சு அடைக்கிறது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. கிளாம்பு கழுந்து இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே காங்கிரீட்டு தான் போட்டிருக்கிறோம். ஓகே, இன்றைக்கி எல்லாமே வச்சு முடித்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஒரு தனி லுக்கே வந்து வந்திருக்கு பில்டிங்க்கு. ஒவ்வொரு வேலையை முடிக்க முடிக்க தான் லுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே.